ஸோ செகண்ட் பிளேஸ் யாருக்கு சார்? நானே அனௌன்ஸ் பண்ணிடவா? யாராவது கெஸ் இருக்கா யார் செகண்ட் பிளேஸ் வாங்க போறீங்கன்னு? ஸோ நம்ம second place and first place announce பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட இன்னொரு ஸ்பெஷல் கெஸ்ட்டும் வந்துட்டு இருக்காரு. அவரையும் இந்த தருணத்துல welcome பண்ணிடலாம். Let's welcome karate ராஜா அவர்கள். ஒரு பெரிய கைத்தட்டலோட welcome பண்ணிடலாம் சார். சார் அப்படியே ஸ்டேஜுக்கு வந்துருங்க sir. Yes sir, welcome. Okay, so second place யாருன்னு பார்த்துடலாம். And the second place goes to Bhishma Silambam Arul Master. Oh, ஸ்டேஜுக்கு. So Bhishma Academy students எல்லாம் எங்க இருக்கீங்க? இங்க இருக்கீங்களா? ஒரு பலத்த சவுண்ட் போடலாமா உங்களுக்கு? பீஷ்மா சிலம்பம் அகாடமிக்கு ஒரு பெரிய கைத்தட்டல்.
டைட் போ, டைட் போ, டைட் போ. பிரேம் கட்டாகுதா? அப்படியே அப்படியே கொஞ்சம் லைட்டா போயிட்டு வந்துரு. ஆ அப்படியே ஆள் மேலே ஏறுறாங்க, ஆள் மேலே ஏறுறாங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஆ ஓகே, அப்படியே அப்படியே போயிட்டு வந்துரு. அப்படியே போயிட்டு வந்துரு. போயிட்டு வா, டக்குன்னு போயிட்டு வா. அவ்வளோதான், அப்படியே
என்னை பெற்றெடுத்த ஜீவன் இங்க இருக்கீங்களா? வாழ்க்கையில பாவம் பண்ண ஜீவன் எங்க இருக்கீங்க? வாங்க வாங்க, மேடைக்கு வாங்க. வாங்க வாங்க. சொன்ன மாதிரி அழுதுட்ட பார்த்தியா? எங்க டாடி, என்னோட ஃபேமிலிஸ், என்னோட இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ் எல்லாரும் வாங்க. ஜெயபால் மாமா, ஜெயக்குமார் மாமா,
அவங்க டைட் பண்ணி
விஜி மாம்ஸ், பூபதி மாம்ஸ் எங்கன்னா ஸ்டேஜுக்கு வாங்க.
அப்படியே வச்சுக்கோ ஃப்ரேம்.
ஏன்னா என்னோட ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ தான் இது எனக்கு. ஆண்டவர் இவங்க இன்னொரு தங்கச்சி இருக்காங்க, பவானி தங்கச்சி. எங்கே இருக்கீங்க? உள்ள இருக்கீங்களா பவானி? ஸோ நம்ம டோர்னமெண்ட் டைரக்டர் மிஸ்டர் ஜெயக்குமார் எங்க இருந்தாலும் மேடைக்கு அழைக்கின்றோம். ஜெயக்குமார் செந்தமிழ் இலக்கியா எனது ஆருயிர் நண்பன். இன்று வரை இந்த நிமிடம் இந்த நொடி வரை என்னுடன் இருந்து என்னை விட அதிகமாக உழைத்து இந்த ப்ரோக்ராமை வந்து ஒரு பெரிய லெவலில் கண்டக்ட் பண்ணி கொடுத்தது வந்து அவன் தான். ஸோ கெவின் மேலே வாங்க. வா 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 வா.
பேன் பண்ணு, லெஃப்ட் பேன் பண்ணு. வந்துட்டாங்கல்ல, லெஃப்ட்ல பேன் பண்ணு, லெஃப்ட் பேன் பண்ணு.
Annam real estate, Annam real estate MD mister Selvakumar எங்க இருந்தாலும் மேடைக்கு அழைக்கின்றோம். டாடி சரி, இந்த என் குடும்பத்தோட இதுதான் என் குடும்பம். இன்னும் பெருசு இது மாதிரி போனால் இன்னும் ஒரு 150 ஸ்டேஜ் போடணும் அப்படியே வரிசையா, அந்த அளவுக்கு க்ரௌட் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு இங்கே யாருக்கா நான் நன்றி சொல்ல மாத்துட்டேன் அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. ஸோ இங்கே நன்றி சொல்ல எல்லாத்துக்கும், இங்கே இருக்க பேரண்ட்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இங்கே இருக்க கேமராமேன்ஸுக்கும், அது முக்கியமாக அந்த சாட்டிஸ் அண்ணன். ஸோ இந்த மேடை அமைத்து கொடுத்து இந்த பந்தல் கொடுத்து இன்னைக்கு ஷார்ட் அண்ட் பீரியட் இந்த வேலையை முடித்த சாட்டிஸ் அண்ணனுக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஆடியோ சிஸ்டம் போட்ட அசோக் அண்ணனுக்கு நன்றி. அப்புறம் பத்திரிகையாளர்களுக்கும் வேலண்டைன்ஸ் பாய்ஸ் ஸோ கூட இருந்து சப்போர்ட் பண்ண உங்களுக்கும், ஸ்பான்சர்ஸ் ஆல் எல்லாருக்கும், முக்கியமாக வந்து இங்கே நம்மளுக்கு இடம் கொடுத்து இந்த அளவுக்கு பர்மிஷன் கொடுத்த mister Saint Joseph, sorry Saint Joseph college and mister John Paul sir. So அவரும் கூடவே இருந்து முடிச்சிடறோம் சார். ரொம்ப நன்றி sir. Thank you thank you thank you much sir. So last and first prize நான் சொல்லலாம், என்னோட ஃபேமிலியோட இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா?
இந்த ஸ்டேஜ்ல ஃபேமிலி ஃபேமிலின்னு அவர் சொன்னது உண்மையா அவர் சேர்த்து இருக்கிறது இந்த ஒரு ஃபேமிலி அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப happy. Okay, so first place போயிடலாமா? ஃபர்ஸ்ட் பிளேஸ் போயிடலாமா? கவுண்ட் டவுன் 10ல இருந்து போயிடலாம். ஓகே, சோ எல்லாருமே come on, count with me. 10.
அவ்வளோ ஈஸியா சொல்லிட மாட்டோம்ல. ஸோ இந்த ஒரு ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுக்கறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம வந்து திரு ஜெயக்குமார் அவர்களை மேடைக்கு அழைச்சிடலாம். Is a tournament director. அவர் வந்து இந்த கிஃப்ட் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து மேடைக்கு அப்படியே welcome பண்ணிடலாம் இங்க. ஸோ உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு இது ஒரு ட்ரீம் டேவா இருந்திருக்கும் உங்க எல்லாருக்குமே. காலையில இருந்து உங்களுடைய அத்தனை உழைப்பும் போட்டிருப்பீங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்க டீம் வந்து 50,000 கேஷ் பிரைஸ் வந்து வின் பண்ண போறாங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் இந்த டைம் கண்டிப்பா சொல்லிடுவோம். 3, and the first place goes to Mannai Mahalingam Silambam Federation. MMSF.